இவங்க தான் பூக்கார அம்மா. இவங்களுக்கு வந்து கடன் நிறைய இருக்குது. மளிகை கடை பாக்கி, அதே சமயம் பால்காரங்க பாக்கி, இப்படி ஏகப்பட்ட கடன் வச்சுருக்காங்க. இருந்தாலும் நோய்வாய்ப்பட்டு ஆஸ்பத்திரியில் இருக்கிற தன்னுடைய கணவருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும், பள்ளிக்கூடத்தில் படிக்கிற தன்னுடைய பையனுக்கு எல்லா செலவும் இவங்க தான் பார்த்தாகணும். அதனால தான் இவங்க கடன் மேலே கடன் வாங்கி இல்லா எல்லா கடனுடைய சுமையும் இன்றைக்கி சாயந்தரத்துக்குள்ளே இவங்க நிவர்த்தி பண்ணி ஆகணுங்க. இந்த படத்தின் மூலமாக ஒரு சின்ன விஷயம் என்னென்னா, இன்றைக்கி சாயந்தரம் இவங்க பணம் தரல அப்படின்னா நாளைக்கு கடை போட முடியாதுங்கிற அளவுக்கு இவங்களுக்கான நெருக்கடி.
இவங்க தான் பூக்கார அம்மா.
ஏன்னா ரொம்ப காலம் அவங்க கடன் கொடுத்தவங்க விரக்தியிலேயே இருந்துட்டாங்க.
இவங்களுக்கு வந்து கடன் நிறைய இருக்குது.
சரி இன்னைக்கு தந்துடுவாங்க இன்னைக்கு தந்துடுவாங்க, ஆனால் இவங்களால் கடைசி வரைக்கும் தரவே முடியல.
மளிகை கடை பாக்கி, அதே சமயம் பால்காரங்க பாக்கி, இப்படி ஏகப்பட்ட கடன் வச்சுருக்காங்க.
இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் இன்றைக்கி சாயந்தரத்துக்குள்ளே இவங்க பணம் கொடுத்தாகணுங்கிற ஒரு நிலமை.
இருந்தாலும்.
எல்லாரும் விட்டு கொடுத்தவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து இன்றைக்கி சாயந்தரத்துக்குள்ளே பணம் கொடுத்துரு அப்படின்னாங்க. இவங்களால் கொடுக்க முடிஞ்சதா? அந்த ப கடனெல்லாம் எடுக்க முடிந்ததா? அன்னைக்கு வியாபாரம் ஆகாமல் போச்சுன்னா மறுபடியும் ஃபைனான்ஸ் கேட்டாலும் கிடைக்காது. இவங்களுடைய முடிவு என்ன ஆச்சு? இதைத்தான் இப்போ நான் நேரில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். கல்லாவில் சல்லி காசு இல்லை. சாயந்தரத்துக்குள்ளே ஒரு ஏழாயிரம் ரூபா வரைக்கும் பணம் கட்டி ஆகணும். தண்டல்காரங்களுக்கும் ஒன்றும் பதில் சொல்ல முடியாது. இந்த மாதிரி சூழ்நிலையில் இவங்கள்ட்ட கல்லாவில் சல்லி காசு இல்லை, எல்லாமே பூவாகவும் மாலையாகவும் தான் இருந்துச்சு. திடீர்னு பார்த்தாக்கா அடுத்தடுத்து கொஞ்ச நேரத்தில் சர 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 சரன்னு ஒரு நிறைய வண்டிங்க வந்தாங்க. நிறைய வண்டி வண்டியில் வந்தவங்க இந்த கடையில் இவங்க இந்த அம்மா கிட்ட பூக்கள் வாங்கிட்டு போனாங்க. மாலையாகவும் வாங்கிட்டு போனாங்க, பூக்களாகவும் வாங்கிட்டு போனாங்க. இவங்களுக்கு ஏகப்பட்ட சந்தோஷம். பணமாக அப்படியே கல்லாவில் ரொம்பிக்கிட்டே வருது. இவங்க கட்ட வேண்டிய தொகை கிட்ட கிட்டத்தட்ட நெருங்கி வந்து விட்ட ஒரு நிலை. பூவும் தீர்ந்து போச்சு, மாலை கட்டி வச்சிருந்த மாலைகளும் தீர்ந்து போச்சு. இவங்க ரொம்ப சந்தோஷத்தோட கடைசியாக ஒருத்தர்கிட்ட வந்து மாலை கேட்டவர்கிட்ட, இருந்த மாலையை கேட்டவர்கிட்ட, என்னங்க விசேஷம், பக்கத்தில் என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு அவர் சொன்ன பதில் என்ன தெரியுங்களா? மூணு நாள் முன்னாடி ஆழ்துளை கிணறுல ஒரு பையன், சிறுவன், ரொம்ப சிறுவன் பாலகன் விழுந்துட்டாங்க. மூணு நாளாக போராடி அவனால் அவனை உயிரோட மீட்க முடியல. உங்கள் கடைக்கு கொஞ்சம் தள்ளி ஒரு ரெண்டு தெரு தள்ளி தான் இந்த சம்பவம் நடந்துச்சு. அவன் இறந்துட்டதா சொன்னாங்க. அவனுக்காக தாங்க மாலை வாங்கிட்டு போகிறேன் அப்படின்னா. இதை கேட்டதும் இந்த அம்மாவுக்கு ரொம்ப, அப்போ இது வரைக்கும் வாங்கிட்டு போனவங்கெல்லாம் அந்த குழந்தைக்காக தான் வாங்கிட்டு போனாங்களா, இப்படித்தான் என்னுடைய கடன் அடையணுமா அப்படின்னு நினச்சிட்டு அவங்க என்ன பண்ணாங்க தெரியுங்களா? சொல்கிறாங்க. அவங்க பண்ண விஷயத்தை தான். பக்கத்து கடைக்கு போய் கையில் இருக்கிற காசுக்கு அப்படியே ஏழாயிரம் ரூபாய் ஏழாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு பெரிய மாலையை வாங்கிட்டு போய் அந்த சிறுவனுக்கு சாத்திட்டு வந்தாங்க.
ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னாக்கா, அவங்க கடன் வந்து அவங்களுக்கு பெருசாக தெரியல. அந்த பையன் இறந்து நம்ம கடன் அடைக்கிறோமா அப்படின்னு அவங்க மனசில் அந்த மாதிரி ஒரு எண்ணம் வரவும், இப்படி வந்து நான் கடன் அடைக்க தேவையில்ல, அதுக்கு அவமானமே பட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க முடிவெடுத்தது தான் காரணம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிக்கலைன்னாலும் அது ஏன்னு சொல்லி எனக்கு கொஞ்சம் தெரியப்படுத்துங்க. நன்றி. இதுதான் இப்போ நாங்கள் ஷார்ட் ஃபிலிமாக எடுக்க போகிறோம். நன்றி அனைவருக்கும், ரசிகர்களுக்கும் Saaram tv சார்பாக நன்றி. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, முத முதலியாக பார்க்குறவங்க தயவு செஞ்சு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.